தருமபுரியில் பசுமை தாயகம் நகர செயலாளர் குபேந்திரன் தலைமையில் வீடு அற்றோருக்கான விடுதிக்கு பத்து நாட்களுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் கசுவா கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஒன்றிய செயலாளர் தேவராஜ் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அரியலூரில் நகர செயலாளர் விஜி தலைமையில் பொதுமக்களுக்கு பாமக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாமக சார்பில் கீரப்பாக்கம் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கல்வி உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி தலைமையில் மரக்கன்றுகளும் நடப்பட்டன.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கு காலையிலிருந்து தொடர் நிகழ்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை மரநடு விழா, கொடியேற்றுதல், மருத்துவ முகாம், பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமாக நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் என பல்வேறு உபகரணங்களை வழங்கி இனிப்பு வழங்கி இடஒதுக்கீடு போராட இருக்கிற மருத்துவர் ஐயா அவருடைய புகழை தொடர்ந்து நாங்கள் பரப்புவோம் என்று சொல்லி இந்த சமயத்தில் உறுதியேற்றிருக்கிறோம்.
இனிப்பு வழங்கி.
மருத்துவர் ஐயா அவர்களின் எண்பத்தி ஆறாவது அகவை தினத்தை முன்னிட்டு இன்று அரியலூர் நகர பாட்டாளி மக்கள் சார்பாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் மாவட்ட அமைப்பு செயலாளர் உமாசங்கர் தலைமையில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டது. ராசிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவிலில் மாநில செயலாளர் பாலு தலைமையில் வழிபாடு நடத்திய பாமக மாணவர் சங்கத்தினர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மாவட்ட தலைவர் ராமராஜ் தலைமையில் பாமக கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் மரக்கன்றுகளை பாமகவினர் வழங்கினர்.
திருவாடானை ஒன்றியத்தில் பல இடங்களில் புதிய கொடிகள் ஏற்றப்பட்டு பல இடங்களில் கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டும் புதிய மரக்கன்றுகள் பல இடங்களில் நட்டும் திருவாடானை ஒன்றியத்தில் சிறப்பாக நடத்தப்பட்டது.
விருதுநகர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ராஜபாளையம் நகர ஒன்றியத்தின் சார்பாக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி இனிப்புகள் வழங்கப்பட்டது.
வேலூரில் ஆரணி சாலை, அக்ரஹாரம் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட செயலாளர் இளவழகன், முன்னாள் நடுவண் அமைச்சர் என் டி சண்முகம் உள்ளிட்டோர் பாமக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.